பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசித்தர் Mooligai Mahendran. நீ கொஞ்சம் பேர் மாறுதில்ல, லைட்டாக நிறைய இருக்குது. பசித்தர் Mooligai Mahendran. ஆனால் மூலிகைன்றதை விட உணவுன்னு சொல்கிறது சிறப்பு. இன்றைக்கி ஒன்று புரிய வைக்கிறேன் உங்களுக்கு, புரியுதுங்களா? பசி உணவு மகேந்திரன், அது பசித்தர் மகேந்திரன் ஒன்றுன்னு சொல்லுவேன், மூலிகை மகேந்திரன்னு சொல்லுவேன். இது மாதிரி பேர்கள் எனக்கு வந்து நான் எதை எதை ஆராய்ச்சி பண்ணேன்னா அதுக்கு பேர் வச்சு விட்டுறாங்க. இன்னும் நிறைய பேர்லாம் இருக்குது. அதனால் என்று பார்த்தோம் அப்படின்னா கால்சியம் மெக்னீசியம். கால்சியம் என்றால் என்ன, மெக்னீசியம் என்றால் என்ன, அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுங்க. அதை தெரிஞ்சிக்கும் போது தான் படைப்போட அறிவை நீங்கள் துல்லியமாக நீங்கள் வந்து கவனிக்க முடியும். புரியுதுங்களா? உடலில் உடல் உபாதைகள் வந்தாலும் சரி, புரியுதுங்களா? இந்த கால்சியம் மெக்னீசியத்தை தெரிஞ்சுக்கினீங்கன்னா உடலில் நோயை வந்து நம்மளே சரி பண்ணிக்கலாம். 50% மருத்துவம் செலவு பண்ணால் கூட 50% நம்மளே சரி பண்ணிக்கலாம். நமக்கும் நாலேஜ் இருக்கணும்ல, புரியுதுங்களா? அவங்க கொஞ்சம் சரி பண்ணாலும் நம்ம கொஞ்சம் நாலேஜ், நம்மளுடைய இந்த உடம்புல ஒரு சத்து இருக்குது, அந்த சத்தே சரி செய்யும். அப்போ இதை தெரியும் பொழுது அவங்க ஒரு மற்றவங்க மருத்துவம் பார்த்தாலும் நம்மளுடைய சப்போர்ட்டும் கொஞ்சம் இருக்கும், புரியுங்களா? இருக்கும் பொழுது அந்த நோய்கள் வந்து வேகமாக குணமடையும். இதை தான் புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த கால்சியம் மெக்னீசியம் அப்படின்னு சொல்கிறது இது இங்கிலீஷில் இருக்குது. ஒரு சிலருக்கு ஐயா எங்க இங்கிலீஷ் அது வந்து என்னென்னா வெப்பம் குளிர்ச்சி. இப்போ கால்சியம் என்றால் என்ன, மெக்னீசியம் என்றால் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டோம்னு வச்சுங்களேன், கால்சியம் எல்லாருமே கட கட கடகடன்னு பதில் சொல்லிடுவாங்க. மெக்னீசியத்துக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. மெக்னீசியம் கொஞ்சம் லேட் ஆகும், புரியுதுங்களா? அப்போது அதை கடந்து போகும்போது என்ன அப்படின்னா, தமிழில் சொல்லணும் அப்படின்னா வெப்பம் குளிர்ச்சி. வெப்பம் என்பது கால்சியம், குளிர்ச்சி என்பது மெக்னீசியம். இப்போ ஒரு புரிதலுக்கு வரீங்கல்ல, புரிஞ்சுனீங்கல்ல? சரி, இப்போ பாடம் இதுக்கு மேலே கொஞ்சம் ரொம்ப கடந்து இரண்டு படைப்பை நடத்துகிறேன். ஒன்று இறை படைப்பை நடத்துகிறேன், என்ன ஒன்று இந்த உடலில் நோய்கள் வந்தால் எப்படி நம்ம குணப்படுத்திக்கலாம், அடுத்து இயற்கை பாரம்பரிய நம்மளுடைய விவசாய முறை எப்படி, அந்த உணவுலாம் நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? மகிழ்ச்சியாக இருங்க எப்பொழுதுமே. முடிந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருங்க, எவ்வளோ முடியுதோ அவ்வளோ மகிழ்ச்சியாக இருங்க, புரியுதுங்களா? பசி எடுத்தால் சாப்பிடுங்க, பசி இல்லாமல் சாப்பிடக்கூடாது. முடிந்த அளவுக்கு நல்ல உணவை தேடி சாப்பிடுங்க. அந்த உணவில் முழுமையான சத்து இருக்கணும். நல்ல உணவு எது அப்படின்னா சத்து இருக்கணும். முடிந்த அளவுக்கு தேடுங்க. இன்னும் அது கிடைக்காது, 100% கிடைச்சுன்னெலாம் சொல்ல மாட்டேன், புரியுதுங்களா? முடிந்த அளவுக்கு தேடி சாப்பிடுவோம். இந்த உடலில் உள்ள நல்ல பசியும், என் உடலில் உள்ள நல்ல பசியும் நல்ல உணவும் என்னை நலமோடு வாழ வைக்கும். புரியுதுங்களா? கால்சியம் மெக்னீசியத்தை பார்க்கலாம். இதுக்கு மேலே பாடம் கொஞ்சம் நல்லா போகும். 2 சேனல் இருக்குது. Mooligai Mahendran ஒரு சேனல், புரியுதுங்களா? புரியுதுங்களா? அடுத்து மண் திருவிழா மண் குளியல்னு ஒரு சேனல் இருக்குது. இந்த 2 சேனலையும் கண்டினியூவாக பார்த்துனுவாங்க. நன்றி, மகிழ்ச்சி. பசி உணவு மகேந்திரன்.